அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதத்தில் வரும் கபில சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கபில சஷ்டி என்பது கபிலை பசுவை வணங்கும் நாள் இந்த கபில சஷ்டி ஆகும். கபிலை பசு பரம்பொருள் திருமகளின் அவதாரமாகும். எல்லா செல்வங்களையும் அள்ளி தரக்கூடிய நம் வீட்டில் எப்போதும் தெய்வீகத்தன்மையும் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் ஏற்படுத்தி தரும் இந்த கபிலை பசுவின் பெருமைகள் நிறையவே மகாபாரதத்தில் விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கபில சஷ்டி நாளில் வீட்டில் உள்ள பசுமாட்டு தெய்வத்தை நாம் வணங்கும் போது அந்த பசுமாடு ஒரு அடி எடுத்து நம் வீட்டுக்குள் நுழைந்தால் நீங்கள் புனித கோயிலான கங்கை போன்ற புண்ணிய நீர்நிலைகளில் உங்களுடைய குடும்பம் மொத்தமும் நீராடுவதற்கு சமமாகும். பலாயிரக்கணக்கான தேவர்களும் ரிஷிகளும் செல்வ வளங்களை அள்ளித்தரும் தேவதைகளும் ஒரு வீட்டில் எப்போதும் அமைதித்தன்மை தரக்கூடிய வெளிச்சங்களும் நம் வீட்டு பசுமாட்டில் உள்ளது. அப்போது இருந்து பசுமாட்டினை தெய்வ கடாட்சம் நிறைந்த உயிராகவே மனிதருடன் உயிர் வாழும் தெய்வமாகும். அவ்வாறு நீங்கள் இந்த கபில சஷ்டி நாளில் உங்கள் பசுமாட்டினை வணங்க வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய வீட்டில் உள்ள திருமகளான பசுமாட்டினையும் வணங்கும் முக்கிய நன்னாளாகும். நீங்கள் உங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பின்னர் வீட்டிற்கு வந்து உங்கள் வீட்டில் உள்ள பசுமாட்டினை நன்றாக குளிப்பாட்டி அதற்கு நன்றாக அலங்காரங்கள் செய்யுங்கள். எப்படி ஒரு பசுமாட்டிற்கு மாட்டுப் பொங்கல் என்று உங்கள் பசுமாட்டினை கவிர்ப்பீர்களோ அந்த மாதிரி பூஜை செய்யுங்கள். அதற்கு அடுத்து அந்த பசுமாட்டிற்கு தீவனங்கள் மற்றும் உணவுகள் போன்றவற்றை நீங்கள் அளிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் குழந்தையில்லா தம்பதிகள் யாராவது இருந்தால் மற்றும் பெரும்பாலும் அதிக கடன் பிரச்சனையாலும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அனைத்து சொத்துக்களையும் இழந்து இருந்தாலும் மிகுந்த கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த நபர்களுக்கு இந்த கபில சஷ்டி நாளில் திருமகளை நீங்கள் வணங்கும் போது கண்டிப்பாக உங்களுடைய இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைப்பதற்கான ஐஸ்வர்ய பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குழந்தையில்லா தம்பதிகள் வணங்கும் போது எப்படி ஒரு சஷ்டியின் போது பரம்பொருள் முருகப்பெருமானை அவரை நீங்கள் வணங்குகிறீர்களோ அதுபோல நீங்களும் கபில சஷ்டி நாளில் பசுமாட்டினை அவருக்கு தேவையான உணவுகளை நீங்கள் அளிக்கும்போது அந்த பசுமாட்டில் தெய்வ கடாட்சங்கள் நிறைய பொருந்திய தெய்வங்கள் உள்ளே இருக்கின்றன. அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆசிர்வாதம் செய்யும் நாளாகும். இந்த கபில சஷ்டி நாளில் அவர்கள் அனைத்து பேரும் உங்களை கவனித்து கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய குழந்தை பாக்கியம் விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு ஆரம்ப நாள் இந்த கபில சஷ்டி நாளாகும். பண்டைய காலத்தில் மாணிக்க வாசகர் என்ற முனிவர் தன் காசோலையில் நிறைய பசுக்களை வளர்த்து வந்தார். கடும் வறட்சி ஏற்பட்டு அப்போது வறுமையில் வாடினார். ஒவ்வொரு பசுமாடுகளாக விற்க நேரிட்டது. ஒவ்வொரு பசுவை விற்கும் போதும் மீதி அவர் காசோலையில் இருக்கும் பசுவிடம் வந்து அழுது தன் மனக்குமுறலை வெளிப்படுத்துவார். இப்படி அவர் கபில சஷ்டி நாளில் பரம்பொருள் திருமகள் அவர்களிடம் இந்த காசோலையில் தினசரி வழிபட்டு வந்தார். இழந்த செல்வங்களான மீண்டும் வாங்கி வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது இந்த கபில சஷ்டி நாளாகும். திருமகளே நேரில் வந்து அவர் இழந்த அனைத்து செல்வங்களையும் கொடுத்ததாகவும் வரலாறுகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த கபில சஷ்டி நாளில் திருமகள் அவர்கள் குழந்தையில்லா தம்பதிகள் மற்றும் வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் வணங்கி வாழ்வில் உள்ள அனைத்து குறைகளையும் நீக்கும் வல்லமை கொண்டு அனைத்து வளங்களையும் அளிக்கும் திருமகள் உங்களுக்கு அளிப்பார்கள். கண்டிப்பாக இந்த கபில சஷ்டி நாளை உங்கள் வீட்டில் உள்ள பசுமாட்டினை நாங்கள் கூறியது போல மனதார வணங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.